Hi children,
Hi, Miss.
இதுதான் பேங்க்ல பணம் போடும்போது நம்ம ஃபில் பண்ண வேண்டிய ஒரு செலான். இந்த செலானை ஃபில் பண்ணணும். கையில் நம்ம பணம் வச்சுக்கணும். நம்மளுடைய அக்கௌண்ட் புக்கை எடுத்துகிட்டு போகணும். எந்த பேங்க்காக இருந்தாலும் இதே ப்ரொசீஜர் தான். சரியா? இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு கற்றுக்கலாமா?
Yes, Miss.
First கவனிங்க எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு ஃபார்ம், இந்த ஃபார்மை தருவேன், நீங்கள் ஃபில் பண்ணி பார்த்துக்கலாம். Okay, ready?
Yes, Miss.
First இந்த ஃபார்மில் என்னென்ன இருக்கு அப்படின்றத ஓவராலாக எழுதி போட்டிருக்கேன். சரியா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பேன் நம்பர் இருக்கும். பேன் நம்பரில் one two three four five six seven eight nine ten ten டிஜிட்டில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை நம்ம ஃபில் பண்ணிக்கணும். பேன் நம்பர் அப்படிங்கிறது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம அப்ளை பண்ணி ஒரு கார்டு வாங்கணும். அதில் ஒரு நம்பர் தருவாங்க. சரியா? அந்த நம்பரை நம்ம இங்கே எழுதணும். அடுத்தது கேஷ், நம்ம எவ்வளோ டெபாசிட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டினாமினேஷன் அன்னைக்கு போட்டோம் இல்லையா?
Yes, Miss.
போட்டோமா இல்லையா?
Yes, Miss.
இங்கே தான் அந்த டினாமினேஷன் நமக்கு யூஸ் ஆகும். ஓகே, நம்ம எவ்வளோ பணம் வச்சிருக்கோம் அதை பிரித்து போடணும்.
Yes.
அடுத்தது வாங்க, இங்கே டேட் கொடுத்துருப்பாங்க. இங்கே மேலே வந்து பேங்க்கோட நேமு, பிரான்ச் நேமு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து அக்கௌண்ட் நம்பர், நம்ம அக்கௌண்ட் புக் வச்சுருப்போம் இல்லையா, அதில் பதினஞ்சு டிஜிட்டில் ஒரு நம்பர் இருக்கும், அதை இங்கே எழுதிக்கணும். இன்னாருடைய கணக்கில் வரவுக்காக யாருடைய பேரில் அந்த புக் இருக்கு, யாருடைய பேரில் நீங்கள் அந்த பணத்தை போட போறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தனுஷியா, தனுஷியா புக்கில் போட போகிறோம். அக்கௌண்ட்ல தனுஷியா பேர் எழுதிக்கணும். எவ்வளோ ருபீஸ் போட போறீங்க? டென் தௌசண்ட். அந்த மாதிரி இங்கிலீஷ்ல எழுதிக்கணும். நம்பர் நேம்ஸ்லாம் நம்ம படிச்ச ஞாபகம் இருக்கா?
Yes, Miss.
அந்த நம்பர் நேம்ஸ் இங்கே தான் யூஸ் ஆகும். சரியா? தமிழ்லையும் எழுதிக்கலாம், இங்கிலீஷ்லையும் எழுதிக்கலாம். இங்கே வந்து நம்பர்ல நம்ம போடக்கூடிய அமௌண்ட்டை எழுதணும். பைசா இருந்தால் பைசா எழுதிக்கணும். சரியா? இது வந்து நம்ம யார் பணம் போடுறோமோ அவங்களுடைய கையெழுத்து போடணும். இப்போ எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாமா?
Yes.
Children, pan number எழுதிக்கலாம். பேன் நம்பர் அப்படிங்கிறது ஆல்பபெட்ஸ்லாம் சேர்ந்து நம்பர்லாம் சேர்ந்து இருக்கும். நான் ஒரு சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் எழுதுறேன். சரியா? இப்படி இருக்கும். இப்போ இவ்வளோ பணம் நாங்கள் வச்சுக்கோம். இதை டினாமினேஷன் போட்டு எழுத போகிறோம். தனுஷ் எழுதலாமா? இவ்வளோ பணத்தை பேங்க்ல போடணுமா?
Yes, Miss. Yes, Miss.
Okay, இது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு ரெண்டாயிரம் ரூபாய். சரியா? ஓகே, அடுத்தது ஐநூறு ரூபாய் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, ம் நாலு ஐநூறுரூபா. ஓகே, இரநூறுபா. ஒன்று ரெண்டு மூணு இரநூறுபா வச்சுருக்கோம். ஓகே, நூறுரூபா ஒன்று ரெண்டு ரெண்டு நூறுரூபா வச்சுக்கிட்டோம். ம் அடுத்தது ஐம்பது ரூபா, ஒரு ஐம்பது ரூபா, ரெண்டு ஐம்பது ரூபா, மூணு ஐம்பது ரூபா. ஓகே, டுவெண்ட்டி இல்லை, டென் இல்லை, ஃபைவ் இல்லை, டூ ருபீஸ் இல்லை, ஒன் ருபி காயின்ஸ் இல்லை. ரெண்டாயிரம் ரூபாய் நாலு நோட்டு இருந்துச்சா சில்ட்ரன்? மொத்தம் எவ்வளோ வரும்?
எட்டாயிரம்.
எட்டாயிரம்னு போட்டுக்கணும் நாம கரெக்டா. ஐநூறு ரூபாய் நாலு நோட்டு இருக்கும், அது எவ்வளோ வரும்?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம். இந்த இந்த பிளேஸ் எல்லாம் கரெக்டா போட்டுக்கணும், சரியா? அப்பதான் ஆட் பண்ணும்போது கரெக்டா வரும். மூணு இரநூறு ரூபாய் நோட்டு எவ்வளோ வரும்?
ஆறுநூறு.
ஆ, ரெண்டு இரநூறு ரூபாய் வச்சிருந்தேன், மூணு ஐம்பது ரூபாய் வச்சிருந்தேன். இதெல்லாம் கிடையாது இல்லையா? என்கிட்ட இல்லை காசு. ஓகே, ஆட் பண்ணிக்கலாம். ஜீரோ அஞ்சு ஆறு ஒன்று ஏழு ஏழு ரெண்டும் ஒன்பது எட்டு ரெண்டும் பத்து, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய் நான் வச்சிருக்கோம் இல்லையா?
ஜீரோ. அஞ்சு. Yes, miss.
சரி வா. அடுத்தது இங்க டேட் இருக்கும், ஓகேவா? என்னைக்கு நீங்க போய் பணம் போடுறீங்களோ அந்த டேட்டை நம்ம இங்க போட்டுக்கணும். ஓகே, அடுத்தது கீழே இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏசி நம்பர் எழுதிருக்கனா, கா எண் எழுதிருக்கனா அப்படின்னு என்ன?
Yes, miss.
என்னது இது?
Account number.
First first ஒரு பேங்க் இருக்கும். அந்த பேங்க்ல நமக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணணும். ஓபன் பண்ணணும் அப்படின்னா ஒரு புக்கு தருவாங்க, சரியா? அந்த புக்ல ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நாம எங்க எழுதணும்? நானே எனக்கு பிடிச்ச ஒரு நம்பர் எழுதிக்கிறேன். சும்மா நச்சுக்கோ, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இன்னொருடைய கணக்கில் வரவுக்காக யாருடைய பேர்ல பணம் போடலாம்?
Miss Tanusha.
Dhanushya பேர்ல போடலாமா? சரி, ஓகே. அவங்களுடைய பேர் சரியா? தனுஷ்யா. இனிஷியல் என்ன?
K S.
K Dhanushya. இங்கிலீஷ்ல எழுதலாம், தமிழ்லயும் எழுதலாம். இன்னொருடைய கணக்கு, யாருடைய கணக்கு புக் எடுத்துட்டு போறோமோ அக்கௌண்ட் புக்கு, அந்த புக்ல யார் பேர் இருக்குதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம கரெக்டா எழுதணும், சரியா? எழுதிட்டு எவ்வளவு ருபீஸ் போட போறோம் இங்க பாருங்க.
Miss பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது, ten thousand and nine hundred fifty எழுதணும். நம்பர் நேம்ஸ் நேம்ஸ்லாம் எழுதுவோம்ல மேத்ஸ்ல, Number names ஞாபகம் இருக்கா?
Yes, miss. Yes, miss.
அது இங்கே தான் யூஸ் ஆகும். Ten thousand ம் ம்
Nine hundred fifty.
very good, nine hundred fifty, அவ்வளோதான். ம்
Yes, miss.
ம் இது நேம்ல எழுதிட்டோம். அடுத்தது இங்க ஒரு பாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா?
Yes, yes.
அங்க வந்து நம்பர்ல எழுதியிருப்பாங்க. ஓகே, இங்க கீழே ஒண்ணு கொடுத்திருப்பாங்க, செலுத்துபவர் கையொப்பம், ரெமிட்டர் சிக்னேச்சர்.
Yes, miss.
யாரு நம்ம போய் பணம் போடுறோமோ அவங்களுடைய கையெழுத்தை போடணும், சரியா?
பைசா பைசா வந்து நம்மக்கிட்ட இல்லை இல்லையோ, அதனால நான் பைசா எழுதல. சண்மதி அங்கே பைசா எழுதல, பைசா எழுதல, ருபீஸ் மட்டும்தான் இருக்கு, பைசா நம்மக்கிட்ட இல்லை. அதனால அங்கே ஒரு ஜீரோ போட்டுக்கோங்க. Okay, super Shanmathi, very good. இங்கே வந்து செலுத்துபவர் கையொப்பம், யார் நம்ம பணம் போடுறோமோ. இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோ. பணம் வந்து ஒருத்தங்களோட அக்கௌண்ட்ல யார் வேணா போடலாம். ஆனா பணம் எடுக்கும்போது
மிஸ் அவங்களே வந்துதான் மிஸ் எடுக்கணும்.
ம் யாரோட அக்கௌண்ட் இருக்கோ அவங்க மட்டும்தான் வந்து பணம் எடுக்கணும். யார் வேணா பணம் எடுக்க முடியாது. போடுறது வந்து தனுஷி அக்கௌண்ட்ல நான் போட்டுக்கலாம், வர்தினி அக்கௌண்ட்டுக்கு நான் போட்டுக்கலாம், என் அக்கௌண்ட்டுக்கு நீங்க கூட போட்டுக்கலாம்.
நாங்களும் போடலாம்.
ஓகே, இப்போ வந்து நான் தானே பணம் போடுறேன் தனுஷாவுக்கு, நான் சைன் போட்டா
Yes miss. Yes miss.
அழுதா இப்போ ஃபார்ம் கொடுக்கட்டுமா, ஃபில் பண்றீங்களா?
Yes miss.
யார் வேணா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. எத்தனை வயசுல வேணாலும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்க பணத்தை பேங்க்ல போட்டு சேமித்து வைக்கலாம்.
Yes miss.
Children, இப்போ கையில் ஃபார்ம் கொடுத்துட்டேனா, இந்த ஃபார்மில் ரெண்டு சைடு இருக்கும்.
Yes miss.
இது வந்து பணம் போடுற ஃபார்ம், இப்படி தான் அடையாளம் கண்டுபிடிக்கணும். பணம் எடுக்கிற ஃபார்ம் வந்து ஒன் சைடு மட்டும் தான் இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும், இப்படி இருக்கும் பணம் எடுக்கிற ஃபார்மு. இது வந்து டிஎம்பி பேங்க் உள்ளது. இப்போ நம்ம பணம் போட்டுட்டோம் இல்லையா, புக்கு, பணம், இந்த ஃபில் பண்ண ஸ்லிப்பு, இதை கொண்டு போய் கவுண்டரில் கொடுத்துரும். மேம் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டரில் கொடுக்கும்போது அவங்க என்ட்ரி போட்டுக்கிட்டு இந்த டாட்டட் லைன் இருக்குல்ல, இந்த குட்டியாக ஒன்று இருக்கா, அதை கிழிச்சு நமக்கு கொடுத்துருவாங்க.
Yes miss. Yes miss.
சரியா? அது நம்ம ஒரு ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கலாம், எவ்வளோ பணம் என்னென்ன தேதியில் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேங்க் புக்கில் வந்து என்ட்ரியும் போட்டு தருவாங்க, இந்த தேதியில் நீ இவ்வளோ பணம் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. ஃபில் பண்ணுறீங்களா?
Yes miss.
Okay, ready, go. யார் பேரில் பணம் போட போகிறீங்க?
Miss உங்க name.
ஐயோ, அவங்கவுங்க அப்பா அம்மா உங்கள் பேர் இந்த மாதிரி போடுங்க. ம், லட்சக்கணக்கில் கூட போடலாம், கோடிக்கணக்கில் போடலாம்.